இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? பிக் பாஸ் சீசன் 9ல் இல்லை, பிக் பாஸ் சீசன் 9ல் என்னெல்லாம் நடக்கு, அந்த 4 பேர் ஒயில்டு கார்டு என்ட்ரின்னு போனாங்கல்ல, அவங்க போகிறதுக்கு முன்னாடியாவது வா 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 வான்னு ஒரே கையமையா கையமையான்னு சவுண்டு வந்துச்சு. இப்போ இவங்க போனதுக்கப்புறம், நம்ம 4 பேரும் போனதுக்கப்புறம், பிரஜின் சாண்ட்ராவும் திவ்யா கணேசன் போனதுக்கப்புறம் ஒரே தாலி எடுத்த சவுண்டாக உள்ள தாங்க முடியல பிக் பாஸ் பார்க்கறதுக்கு. ஐயா விஜய் சேதுபதி ஐயா, இது என்ன ஐயா நியாயம்? நீங்கள் என்ன சொன்னீங்க? 4 பேர் வைல்டு கார்டு என்ட்ரியில் உள்ளே போன உடனே உள்ளே பிக் பாஸே மாறிடும், எல்லாம் திருத்திடுவாங்க, வீடை கக்கூசு கழுவ போகிறாங்க, பினாயில ஊற்றி கழுவ போகிறாங்கன்னு சொன்னீங்க. இன்னும் உள்ளே போன ஆள் பார்த்தா உள்ளே அவங்களுக்கு மேலே சத்தக்காடு போட்டு கிடக்காங்க. உள்ளே போனால் அவங்கள திருத்துங்க பேர் என்னாச்சு, என்னமோ ஒரு ப்ராங்கா. அது ப்ராங்குன்னா சிரிக்கிற ப்ராங்க் இல்லை, இது வந்து சண்டை போடுற மாதிரி, வயலன்ஸான சண்டை போடுற மாதிரி, குத்துற மாதிரிலாம் ப்ராங்க் பண்ணுறாங்க ஐயா. இது எந்த விதத்தில் நியாயம்? இவங்களே இப்படி உள்ளே சண்டை போட்டு கிடந்தாங்கன்னா பார்க்குற மக்களுக்கு எரிச்சலாக இருக்கா இல்லையா? விஜய் சேதுபதி ஐயா, நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், உங்கள்கிட்ட கேளுங்க. இந்த 4 பேரையும் wild card entry, wild card entry வச்சு இவங்களை வெளியே தூக்கிட்டு நான் சொல்கிற ஆள்லாம் உள்ள ஒன்று போடுங்க. ஒன்று நான், ஒன்று நம்ம திருச்சி சாதனா, ஒன்று வணக்கண்டா மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் காத்து கருப்பு கலை, இவங்க எல்லாம் நாங்கள் 4 பேரும் உள்ளே ஒன்று வச்சுக்கோங்களேன், பிக் பாஸை வேறு லெவலில் கொண்டு போவோம். அப்படி இல்லையா நம்ம ஜிபி முத்தானா சேர்த்து உள்ளே கூப்பிடுங்க, அவர் வந்தார் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு என்னத்துக்கு எடுத்துக்கிட்டு கிடைக்கி, இதெல்லாம் தேவையா? நல்லவே இல்லை பார்க்கறதுக்கு, சங்கடமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி சத்தக்காடு போட்டு இருக்காங்கன்னு எனக்கே தெரியல. பார்க்குற மக்கள்லாம் வெறுப்பாக வராங்க. அதனால் ஐயா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சத்தக்காடு போடுறத கொஞ்சம் குறைங்க. டிவியில் வச்சு பார்க்க முடியல, பச்சை பிள்ளையெல்லாம் அழுது. ராத்திரி ஒரு மன நிம்மதிக்காக பிக் பாஸ் பார்க்கலான்னு பார்த்தா உள்ள ஒரே கையாமையா கையாமன்னு சவுண்டாக வருது. ஏதோ சொல்லிட்டேன், பிக் பாஸில் நல்ல ஆளாக போடுங்க ஐயா. சரியா? ரைட்டு மாப்பிள்ளை, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம பேப்பர் 240 சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.